தமிழ்நாடு ambulance யாருடைய வாகனம்? தமிழ்நாடு அரசினுடைய வாகனம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணத்துல ஒரு வாகனத்தை வாங்குது. வாகனத்துக்கு எரிபொருள் யார் நிரப்புறா? தமிழ்நாடு அரசு. வாகனத்தை யார் மெயின்டைன் பண்றா? தமிழ்நாடு அரசு. ஆனா அந்த வாகனம் வாங்கி கொடுக்கப்படுது. அந்த வாகனத்தை ஓட்டி அந்த வாகனத்தை ஓட்டத்தில் நிப்பாட்டி அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணக்கூடியது தமிழ்நாடு அரசானா இல்ல. யாரு மெயின்டைன் பண்றான்னு பார்த்தா ஜிவிகே என்கிற ஒரு நிறுவனம். மதுரை நிறுவனம், திருச்சி நிறுவனம், சென்னை நிறுவனம் தான் நீங்க நினைப்பீங்க. தமிழ்நாட்டுல ஒரு நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுக்குன்னா அது தமிழ் நிறுவனமாக, தமிழர் நிறுவனமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆந்திராவை சார்ந்த, ஹைதராபாத்தை சார்ந்த மிகப்பெரிய தெர்மல் பவர் பிளான்ட், நிலக்கரி சுரங்கங்கள் வைத்திருக்கக்கூடிய ஜிவிகே என்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் இந்த ஆம்புலன்ஸையும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு. எப்படி தூய்மை பணியாளர்களை ராம்கி நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோ, ஸ்மித்ங்கிற நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோ, அதே போலதான் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸையும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு. இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அரசு ஊழியர்களா தனியார் ஊழியர்களா? கிடையாது. அரசு சம்பளம் கொடுக்கக்கூடிய சம்பளத்தை தனியார்ட்ட வாங்கக்கூடிய சம்பளத்தை அரசு கொடுக்குது, வாங்குறது இவங்க கிட்ட. அந்த ஊழியராகவும் இல்லாம இந்த ஊழியராக இல்லாம நடுநிலையாக பப்ளிக் பிரைவேட் கொலாபரேஷன்ல இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இருக்காங்க.